வணக்கம், இது உங்கள் BGM செய்திகள். திருவள்ளூரில் கட்டப்பட்டு வரும் ரயில்வே மேம்பாலங்கள் விரைவில் திறக்கப்படுவதாக திருவள்ளூர் அருகே நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பங்கேற்ற MP Sasikanth Senthil தெரிவித்தார். திருவள்ளூர் அடுத்த பூண்டி ஒன்றியத்திற்கு உட்பட்ட மாம்பாக்கம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் மற்றும் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் DJS Govindaraj, பாராளுமன்ற அமைப்பாளர் AG Chidambaram, Poondi கிழக்கு ஒன்றிய செயலாளர் சந்திரசேகர் ஆகியோர்களுக்கு திருவள்ளூர் வடக்கு மாவட்ட மகளிர் காங்கிரஸ் தலைவர் ஜோதி சுதாகர் மற்றும் பூண்டி வட்டார தலைவர் ஒதப்பை கலைச்செல்வன் மற்றும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மாலை அணிவித்து ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதன் பின்னர் இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்த MP Sasikanth Senthil பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். அதனைத் தொடர்ந்து பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சசிகாந்த் செந்தில் தெரிவிக்கையில், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் கிராமங்கள் தோறும் உங்களுடன் ஸ்டாலின் என்ற புதிய திட்டத்தினை மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளதாகவும், அத்திட்டத்தின் மூலமாக தமிழ்நாட்டில் உள்ள கடைகோடி மக்களுக்கும் அவர்கள் அன்றாடம் அணுகும் அரசு துறைகளின் சேவைகள் திட்டங்களை அவர்களின் இல்லங்களுக்கு அருகிலேயே சென்று வழங்கப்பட்டு வருவதாகவும் இத்திட்டத்தின் நோக்கமாகும். மேலும் இந்த முகாமில் சாதி சான்று பெற, பட்டா மாற்றம் செய்ய, பென்ஷன் வாங்க, மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தகுதி வாய்ந்த விடுபட்ட மகளிர் பயன்பெற, மருத்துவ காப்பீட்டு அட்டை பெற, ஆதார் அட்டையில் திருத்தங்கள் செய்ய, ரேஷன் அட்டையில் முகவரி திருத்தம் செய்ய உள்ளிட்ட பல கோரிக்கைகளுக்கு அரசு அலுவலகங்களுக்கு செல்ல வேண்டிய அவசியமின்றி அலுவலர்கள் நேரடியாக உங்கள் இருப்பிடங்களுக்கு அருகிலேயே வந்து தீர்வுகளை வழங்க உள்ளதாக அவர் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து பேசிய அவர், திருவள்ளூர் மாவட்டத்தில் பல்வேறு ரயில்வே மேம்பாலங்கள், தரைப்பாலங்கள் கட்டப்பட்டு வருவதாகவும், அதில் சில மேம்பாலங்கள் முடிவு பெற தருணத்தில் உள்ளதாகவும், குறிப்பாக திருவள்ளூர் செவ்வாப்பேட்டை ரயில்வே மேம்பாலம், வேப்பம்பட்டு ரயில்வே மேம்பாலம் உள்ளிட்ட இரு மேம்பாலங்கள் விரைவில் திறக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
மக்கள் வந்து 4 இடங்களுக்கு போய் செய்ய வேண்டிய வேலையை இங்கேயே செஞ்சு கொள்ளும் ஒரு வசதியை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். இது ரொம்ப அருமையான ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு பெரும் மக்கள் ஆரவாரத்தோடு இங்கே மாம்பாக்கத்தில் நடந்து கொண்டிருக்கிறது.
மேம்பால பணிகள் திருவள்ளூர் மாவட்டத்தில் முடிவுற்று விரைவில் திறக்கப்பட உள்ள மேம்பாலங்கள் எத்தனை இருக்கு?
அதாவது நம்மளுடைய மேம்பாலங்கள் வந்து 2 வகை, ரயில்வே மேம்பாலங்கள், நம்மளுடைய தரைவழி மேம்பாலங்கள். தரைவழி உங்களுக்கு தெரியும், ரொம்ப பேர் 2-3 மேஜர் ப்ராஜெக்ட் நடந்துட்டு இருக்கு. அதுவும் ஒரு துரித இதில் நடந்துட்டு இருக்கு. நம்மளுடைய லாங் பெண்டிங் இதில் செவ்வாப்பேட், வெப்பம்பேட், மீஞ்சூர் ஒரு மேம்பாலத்தை தவிர மீதி எல்லா மேம்பாலங்களும் திறக்கப்படும்.